virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள வ.புதுப்பட்டி கிராமம். இக்கிராமத்தில் கடந்த காலங்களில் ஜல்லிக்கட்டு நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 13 ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு நடைபெறாத நிலையில் இன்று புதுப்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. காலை 9 மணி அளவில் துவங்கிய ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முன்னதாக போட்டியில் பங்கேற்கும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைக்கு பின் ஜல்லிக்கட்டு காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வாடிவாசல் வழியாக வெளியேற்றப்பட்டது. சுமார் 300 காளைகள் பங்கேற்ற இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் 3 குழுக்களாக பிரிந்து 1 மணி நேர இடைவெளியில் மாறி மாறி காளைகளை பிடித்து வருகின்றனர். போட்டி துவங்குவதற்கு முன்பு துணை ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற உறுதிமொழி நிகழ்ச்சியில் வீரர்கள் பங்கேற்று உறுதிமொழி எடுத்தனர். தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியை தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரபிரபா முத்தையா, மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள்.
நல்ல மாடா, நல்ல மாடா. ஒரு ஆள் போயிட்டு வீட்டுக்கு அண்டா வாங்கிட்டு போ. சரியான வீரண்டா, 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 வாடா வாடா. அருமையான மாட்டுக்காருக்கு குத்துவிளக்கு. இந்த மாடு பிடிச்சா அண்டா. இந்த மாடு பிடிச்சிக்க புல்லட்டுடா, புல்லட்டு இருக்கு. பிடிச்சிக்க, பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ. ஆறு மாடு விட்டு விடுறது, இந்த மாடு விட்டு விடுறது. மாட்டுக்காரர் பரிசை வாங்கிட்டு போவா. இந்த மாடை பிடிச்சா சில்வர் போறா.
இந்த மாட்டை பிடிச்சா
நல்ல மாடா கிடையாது.
டோக்கன் மாய உள்ள விடுறியா?
அதே மாதிரி விட்டுருங்க.